தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே மருத்துவமனைக்கு சென்றவர்களை தாக்கியதாக வனத்துறையினரை கண்டித்து ஏரியூர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டுள்ள மக்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நரசிம்மகுமார் வழங்கிட கேட்கலாம். நரசிம்மகுமார், வணக்கம். எதற்காக வனத்துறையினர் மீது இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தர்மபுரி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள் மலைகள் சூழ்ந்த வனத்தை ஒட்டியுள்ள பகுதிகளில் தான் பெரும்பாலும் மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள சில கிராமங்கள் வனப்பகுதிக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்து இருப்பதாக கூறி அடிக்கடி வனத்துறையினர் அத்துமீறி அவர்களின் குடியிருப்புகளை இடித்து வீசுவதும் அங்குள்ள பெண்களை வெளியே தள்ளுவதும் தொடர்கதையாக உள்ளது. கடந்த ஓராண்டிற்கு முன்பு ஒகேனக்கல் பகுதியில் மணல்மேடு பகுதியில் ஒரு வீட்டை வனத்துறையினர் சூறையாடினர் என்பது குறிப்பிடத்தக்கது. அது தொடர்பாக செய்திகள் நாம் வெளியிட்டிருந்தோம். இதுபோல அடிக்கடி வனத்துறையினர் வனப்பகுதிக்குள்
முருங்கை சாகுபடி மட்டும் இல்லாம முருங்கையை மதிப்பு கூட்டுறதன் மூலமா அதிக லாபம் பெறுவது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்பவே ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
குடியிருக்கும் பொதுமக்களை வெளியேற்ற ரொம்ப அராஜகமான முறையில் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் எக்காரணத்திற்காக இவரை கைது செய்தனர் என்று தெரியவில்லை. தன்னுடைய மருமகளையும் பேத்தியையும் அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றவரை வனப்பகுதியில் நடுவழியில் வழிமறித்து அவர்களை அங்கேயே விட்டுவிட்டு அவர் மாமனாரை மட்டும் கைது செய்து அழைத்து சென்றுள்ளனர். இதனால் வனப்பகுதியில் சுமார் 4 மணி நேரம் அந்த பெண்கள் உடல்நிலை சரியில்லாத சிறிய குழந்தையும் அந்த அவர் மருமகளும் வந்து அங்கே இருந்திருக்கிறார்கள். இதனால் அவர்களை பின்பு உறவினர்கள் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இது தொடர்பாக அவர்கள் பேட்டி கொடுத்துள்ளனர். மேலும் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிவாரணம் வழங்க கோரியும் இந்த பாதிப்புக்கு உள்ளாக்கிய வனத்துறை மீது வழக்கு பதிவு செய்ய கோரியும் 100க்கும் மேற்பட்டவர்கள் ஏரியூர் காவல் நிலையத்தில் முற்றுகையிட்டு போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து விரைவில் உரிய தீர்வு காணப்படும் என்று வனத்துறை மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது மாவட்ட ஆட்சியரின் கவனத்துக்கு கொண்டு சென்று உரிய தீர்வு வழங்கப்படும் என போலீசார் உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது தற்காலிகமாக.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நரசிம்மகுமார்.